ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஒரு 20 different types of small business ideas நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ஐடியா பார்க்க போகிறோம் அப்படின்னா hand crafted jewellery. Hand crafted ஜுவல்லரின்றது வந்துட்டு நான் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை தவறாமல் பார்த்துக்கோங்க. செகண்ட் வந்துட்டு பிரிண்டட் கிளாத்ஸ். பிரிண்டட் கிளாத்ஸ்னால் இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு பிரிண்டட் கிளாத்ஸ் வந்து நம்ம தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். தேர்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உடன் ட்ரேஸ், இந்த மாதிரி வந்து டெக்கர் ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு இந்த விநாயகர் சிலை, இந்த பாட்டு, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்துட்டு உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டெக்கர் ஐட்டம்ஸ்லாம் பண்ணி கொடுக்கலாம். ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுறது, அப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு ஃப்ளவர் வாஷ் அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கலாம். ஃபோர்த் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பாட்ரி ஐட்டம்ஸ். சில பேருக்கு வந்து இந்த பழைய காலத்து ஸ்டைலில் பாட்ரி ஐட்டம்ஸ் வீட்டில் வைக்கிறது பிடிக்கும். ஸோ அதை நீங்கள் பண்ணலாம். ஃபிஃப்த்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஐஒய் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்னால் இந்த குழந்தைங்களுக்காக ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் பண்ணி வைக்கலாம். சிக்ஸ்த்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உட்டனில் டாய்ஸ், கிட்ஸுக்கான டாய்ஸ் எல்லாம் செஞ்சு நம்ம வந்து தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். செவன்த் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி லெதரில் பேகு, பர்ஸு அந்த மாதிரி லெதர் ஐட்டம்ஸில் ஏதாவது நம்மளால் பண்ண முடியும்னா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணலாம். எயித்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹேண்ட்மேட் சோப், சோப் ரிலேட்டட் விஷயம்லாம் ஹேண்ட்மேடாக நேச்சுரலாக மேக் பண்ணி கொடுக்கலாம். எயித்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆர்ட் ரிலேட்டடில் ஆர்ட்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது விஷயம்லாம் நம்ம தாராளமாக பண்ணலாம். நைன்த்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கேண்டில்ஸ். கேண்டில்ஸ்னால் சென்டட் கேண்டில்ஸ், அன்சென்டட் கேண்டில்ஸ், அந்த மாதிரி கேண்டில்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது ஹேண்ட்மேடில் பண்ணி கொடுக்கலாம். டென்த் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பில்லோ கேசஸ். பில்லோ கேசஸில் இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்மளால் பண்ண முடியும்னா அது இது பண்ணலாம். லெவன்த் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பியூட்டி ப்ராடக்ட்ஸ். நேச்சுரலாக பியூட்டி ப்ராடக்ட்ஸ் நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது சேல்ஸ் பண்ணலாம். டுவெல்த் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ், இந்த மாதிரி இது வந்து பேப்பர் கிராஃப்ட்ஸில் சில பேர் பண்ணுவாங்க, அது ரிலேட்டடாக எதாவது பண்ணலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி கர்டன்ஸ், பெட்ரூம் கவர்ஸ், இந்த மாதிரி எல்லாம் கூட சில பேர் வந்து கஸ்டமைஸ் பண்ணுறாங்க. அடுத்து வந்து இந்த க்ரோசெட்டிங். க்ரோசெட்டிங்ன்றது இப்போ ஒரு பெரிய விஷயமா போயிட்டுருக்கு, அது ரிலேட்டடாக ஏதாவது பண்ணலாம். நெட்டிங், க்ரோசெட்டிங் அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செராமிக் ஐட்டம்ஸ். செராமிக் ஐட்டம்ஸில் நிறைய டெக்கர் ஐட்டம்ஸ் வந்துருச்சு, அது நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அந்த மாதிரி நம்ம எதாவது ஐடியாஸ் க்ரியேட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி eco sustainable bag, plastic avoid பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேக்ஸ் ரிலேட்டடாக பண்ணலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஹேம்பர் ரிலேட்டடாக பர்த்டே கிஃப்ட்டுக்கு ஹேம்பர் கொடுக்குறது அந்த மாதிரி ஏதாவது ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ணலாம். லாஸ்ட்டாக என்ன பார்க்க போகிறோன்னா organic herbal oil, organic hair wash powder, இந்த மாதிரி ரிலேட்டட் ஐட்டம்ஸ்லாம் தாராளமாக பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். ஓகே, இது ஜஸ்ட் ஒரு 20 டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் தான். இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்களோட own business. Thank you so much for வாட்சிங்.